நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல டோட்டலா 4 பாடங்களுக்கு இதுவரை நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் பயிற்சிகள் உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். தமிழ் பாடத்திற்கு, அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு, எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி ஜியாகிரபி. ஸோ இந்த 4 பாடத்திற்கு தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு study material, test batch, question bank, so இது நம்ம ப்ரொவைட் பண்றோம். இதே ப்ராசஸ் ஹிஸ்டரிக்கு நம்ம பண்றோம். தமிழுக்கு கொடுக்க மாதிரி மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், ஒன்லைனா இருக்கட்டும், ப்ராக்டிஸ் கிளாஸ், ஸோ இது ஃபுல்லாமே தமிழ் ஹிஸ்டரிக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் ஜியாகிரபிக்கு நம்ம study material plus question bank உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கும் இதுவரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த PGTRB எக்ஸாம்ல தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டு இருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நம்முடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், 1 இயர் கோர்ஸா இருக்கட்டும், ஸோ இதுல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லி பார்க்கும் பொழுது மிக சிறந்ததாக, மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக, ஒவ்வொரு ஆசிரியரும் கரெக்டா நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி கொண்டு செல்வது சால சிறந்தது, மகிழ்ச்சியை தரக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. அவர்களுடைய அரசு பணியை மேலும் உறுதி செய்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக குறிப்பாக இந்த தமிழ் பாடம், வரலாறு பாடம், ஸோ இது ரெண்டு பாடத்திற்கும் மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து பயிற்சி, டெஸ்ட் பேட்ச், ஸோ இதை நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பள்ளி பாட புத்தகம், குறிப்பாக இந்த ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தகம் வந்து நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. 6th ஆரம்பிக்கக்கூடியது 12th வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து லெசனையுமே நீங்க படிக்கணும். அது மட்டும் இல்லாம 11th and 12th இருக்கக்கூடிய சிறப்பு எத்திக்ஸ், அற இயல் பண்பாடு, இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாக நம்ம என்ன செய்யணும், படிக்கணும் ஹிஸ்டரி பாடத்திற்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் 6th to 12th, அதே மாதிரி 11th and 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ், இது வந்து பாத்தீங்கன்னா மெயினாக இருக்கக்கூடியது.
ஆகவே இதற்கான ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு ஒவ்வொரு மந்த்தும் நீங்க என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம், பிடிஎஃப் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில இந்த மாதத்திற்கான பிடிஎஃப்பையும் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். தமிழை பொறுத்த வரைக்கும் 11th and 12thல நீங்க படிக்கக்கூடிய சிறப்பு தமிழுக்கான கண்டென்ட் ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி 11th and 12th பொது தமிழுக்கும் கொடுத்தாச்சு. சரிங்களா? இனி 9th 10thல இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி 6th 8thல இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இது வந்து தமிழ் பாடத்திற்கு இதோட இலக்கிய வரலாறு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். இதோட வந்து ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கிற போது இதுதான் ஒவ்வொரு பாடம் வாரியாக கிட்டத்தட்ட டோட்டலா 30,000 ஒன்லைன் கொஸ்டின், ஒன்லைனா வரியாக பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம கிளியர் பண்ணிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப் இந்த 1 இயர் கோர்ஸ் நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு சாட்டுங்கிற ஆப்ஷன்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிரோம், இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிரோம். முதல்ல பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்கூல் புக்கையும் சைட் பை சைடா நீங்க என்ன செய்யுங்க, ப்ரிப்பரேஷனா பண்ணி முடிச்சிருங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா கிட்டத்தட்ட 30,000த்திற்கும் மேற்பட்ட பாயிண்ட் பை பாயிண்டான ஒன்லைனை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதனுடைய சாம்பிள் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி 6thல இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ஒவ்வொரு லெசன் வைஸா வந்து பாத்தீங்கன்னா 6th to 8th already இதை நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தற்பொழுது இதை உங்களுக்கு நம்ம நினைச்சிடறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ முதல்ல பாயிண்ட் பை பாயிண்டா 6thல இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடியது பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். கடைசியில ஒன் லைனாகவும் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கேட்டிருக்கோம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைன் இங்க கேட்டிருக்கோம் பாருங்க. அதே மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட்ங்கிறது ஃபர்ஸ்ட். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும், இதுல பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், கின்ஸ் கொடுத்துட்டோம். அந்த கின்ஸ்ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒன் லைனா கேட்டிருப்போம். ஸோ அதுதான் இதனுடைய ஸ்பெசிபிக்கா 6th to 8th நம்ம ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது இந்த ஒன் லைன். இது ஒன் லைன். ஏழாவது கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், ஒன்லைன் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இது டோட்டலா 321 பக்கங்களை உடையது. 6th to 8th model PDF. ரெண்டாவது பிடிஎஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9th ஃபுல்லா 235 பக்கங்களை உடையது. பாயிண்ட் பை பாயிண்டா 9த்துக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். 10த்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பகுதி, ஒன்னு வேர்ல்டு ஹிஸ்டரி 175 பக்கங்களை உடையதாக வேர்ல்டு ஹிஸ்டரி பாயிண்ட் பை பாயிண்டா முதல் பிடிஎஃப். இரண்டாவது பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி, சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா 112 பக்கங்களை உடையது. இதுவுமே பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இது 10th ஸ்டாண்டர்டுக்கு. ஸோ 11th பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 627 பக்கங்களை உடையது. ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க தொகுத்து நம்ம பாயிண்ட் பை பாயிண்டா 627 பக்கம் 11th. அதே மாதிரி 12th பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பகுதியாக, ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி, மற்றொன்று வேர்ல்டு ஹிஸ்டரின்னு சொல்லி Indian history 166 lesson wise lesson point by பாயிண்டா ஒவ்வொரு பாடம் வாரியாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாயிண்ட் பை பாயிண்டா கிரியேட் பண்ணியிருக்கோம். 166 பக்கங்களை உடையது. ஸோ அதே இது வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 288 பக்கங்களை உடையதாக பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது டோட்டலா நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல 6th, 7th, 8th இது ஒரு பிடிஎஃப், 9th ஒரு பிடிஎஃப், 10th ரெண்டு பிடிஎஃப், 11th ஒரு பிடிஎஃப், 12th ரெண்டு பிடிஎஃப் சொல்லி உங்களுக்கு டோட்டலாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 3000த்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை உடையதாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக் கண்டென்ட்டுக்கு இது போக 11th and 12th ethics நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கூல் புக்குக்கு இதை பார்த்தா போதும், வெளியே வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அது போக நம்ம இலக்கிய வரலாறு தமிழ் பாடத்திற்கும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்த மெட்டீரியல் இதை அடுத்து நீங்க பார்க்கும் பொழுது வெளியில் வினாக்கள் சொல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. குறிப்பாக இதை நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். மற்ற ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்திலையும் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இதுல டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பற்றிட நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வழிமுறைகளையுமே அப்படியே பின்பற்றிட்டு வாங்க. 2025 உங்களுக்கான பணியாக அமையும். சோ நீங்க என்ன பண்ணணுங்கிறத நான் என்ன செய்றேன், தொகுத்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. சோ அதற்கு தேவையான தகவல்களை ஃபுல்லாமே நான் என்ன செய்றேன், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறேன். படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
ஸோ அப்ப நீங்க எதை படிக்கணும், என்ன செய்யணுங்கிற எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறேன். அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி வாங்க. 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். குறிப்பாக தமிழ் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்லாத அளவிற்கு ஒவ்வொன்றையே நம்ம நினைச்சிரோம், தேடி பார்த்து உருவாக்கி கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.